சர்வதேச சுற்றுலா தலமான கன்னியாகுமரியில் விடுமுறை தினமான இன்று சூரிய உதயத்தை காண உள்நாடு மற்றும் வெளிநாடு சுற்றுலா பயணிகள் கூட்டம் அலைமோதியது. தமிழ்நாட்டின் சர்வதேச சுற்றுலா தலங்களில் ஒன்றாக கன்னியாகுமரி காணப்படுகிறது. பல்வேறு நாடுகளிலிருந்து தமிழ்நாட்டிற்கு வரும் சுற்றுலா பயணிகள் தவறாமல் கன்னியாகுமரிக்கு வருகின்றனர். குறிப்பாக சூரிய உதயம் மற்றும் அஸ்தமனத்தை காண்பதற்கு சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அலைமோதும். அந்த வகையில் வார விடுமுறையான ஞாயிற்றுக்கிழமை சூரிய உதயத்தை காண அதிகாலை முதலே சுற்றுலா பயணிகள் பெரும் திரளாக கடற்கரையில் திரண்டனர். சூரிய உதயத்தை செல்பி எடுத்தும் கடலில் குளித்தும் உற்சாகமடைந்தனர். வெளி மாவட்டங்கள் மட்டுமின்றி கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட அண்டை மாநிலங்களில் இருந்தும் சுற்றுலா பயணிகள் வந்துள்ளனர். மேலும் கடல் நடுவே அமைந்துள்ள விவேகானந்தர் நினைவு மண்டபம், திருவள்ளுவர் சிலையை காண்பதற்காக படகில் செல்ல காலை முதலே பூம்புகார் கப்பல் போக்குவரத்து கழகத்திற்கு முன்பாக சுற்றுலா பயணிகள் குவிந்துள்ளனர்.